அடுத்த ராசி தனுசு கும்பம்.
அன்னை வராகியை பஞ்சமி நாளினில் கண்டு வணங்கி வந்தால் பெரும் இன்பங்கள் தங்கிடச் செய்திடுவாள், வருந்துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு? அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் நன்மை தரும். தொழில் சிறக்கும். தொழிலில் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் சக்கரம் போட்டுக்கலாம், தொழில் அர்ச்சனை பண்ணிக்கலாம். புது பொறுப்புகள் நம்மளை தேடி வரும். தடைப்பட்ட வரவு கிடைக்கும். வரவேண்டிய இடத்துலேருந்து பணம் வரும்.
சிங்கத்தின் மீதினில் வந்தருள் செய்திடும் சிந்துர வண்ணத்தினாள் அன்னை செங்கையில் சங்குடன் சக்கரம் கொண்டவள் விஷ்ணுவின் அம்சத்தினாள்.
பூர்வீக சொத்துக்களில் சில விரயம் வரும். அப்போ என்ன பண்ணணும்? நீர்பூசணிக்காயில் தீபம் ஏற்றி வராகி அம்மனை வந்து அஷ்டமி பஞ்சமியில் வழிபாடு செய்யலாம். கும்பராசிக்கு எப்படி இருக்குது? ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரை அதிகமாக ஆகும்.
பச்சை நிறத்தவள் இச்சை கெடுப்பவள் பாதம் பணிந்து விட்டால் அவள் உச்சத்திலே நம்மை ஏற்றிடுவாள், கொண்ட ஊர்வினை போக்கிடுவாள்.
தொழில் சிறக்கும். கல்வி மந்தமாகும். கும்பராசி இருக்கிறவங்களாம் வராகியம்மன் ஆலயத்தில் வந்தீங்கன்னா தொ கல்வி சக்கரம், சரஸ்வதி சக்கரம் போட்டுக்கலாம். விரைய ஆகாம் வீண் விரயத்தை தடுக்கிறதுக்கு வழிபாடு செஞ்சுக்கலாம். பரிகார பூஜைகள் கோயில் நடைபெறும் செஞ்சுக்கலாம்.
சர்க்கரை வள்ளியும் செங்கரும்பும் தித்திக்கும் மாதுளமும் தினம் இஷ்டமுடன் கொண்டு படையல் இட்டால் அன்னையும் இன்புறுவாள்.
செவ்வாய்க்கிழமை நாளில் ராகாலத்தில் வராகியம்மனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட பிரச்சனைகள் தீரும். வருகின்ற குரு பயிற்சியில் தவறாமல் அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. கலச தீர்த்தத்தில் தீர்த்தத்தை பெற்றுக்கோங்க. சகல செல்வங்களும் கிடைக்கும். நன்றி.